முல்லைப் பெரியாறு அணையின் உறுதித்தன்மை தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையம் ஆலோசனையின் அடிப்படையில் மத்திய மண்ணியல் துறை விஞ்ஞானிகள் குழுவினர் அணையில் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தானியங்கி ஆளில்லா இயந்திரம் மூலம் நீருக்கடியில் உள்ள அணையின் கட்டமைப்புகளை அதிநவீன இயந்திரம் மூலம் ஆய்வு செய்யும் விஞ்ஞானிகள் குழு ஆய்வறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளனர். வாசிப்பின் விழா அறிவின் திருவிழா என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு தேனியில் நடைபெற்று வரும் நான்காவது புத்தக திருவிழாவை ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்தார். வரும் 28ஆம் தேதி வரை நடக்கும் இந்த புத்தக திருவிழாவில் 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு அறிவியல், ஆன்மீகம், இலக்கியம், வரலாறு மற்றும் போட்டித் தேர்வுகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான புத்தகங்கள் காட்சிக்காகவும் விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டுள்ளது. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் வகுப்பினை சேர்ந்த மாணவர்கள் பிரதம மந்திரி பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை பெற வரும் 30ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான வாழ்க்கை முறையை வாழவும் சொந்த வீடு என்ற கனவை நிறைவேற்றும் வகையிலும் மத்திய அரசின் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் உள்ளதாக அந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்த பயனாளி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.
என் பேர் தமிழரசன். எங்கள் அப்பா கொடுத்த வீடு தகரம் போட்ட வீடு கொடுத்தாரு. அது மழைக்கு தண்ணிக்கு ஒழிஞ்சு பிள்ளைகள்லாம் படுக்க முடியாமல் தூங்க முடியாமல் இருந்துச்சு. பிரதமரோட மத்திய அரசினுடைய வீடு கட்டும் திட்டத்துக்கு நாங்கள் எழுதி போட்டோம். அதில் பிரதமருடைய மானிய திட்டத்தில் 2,20,000 ரூபா கொடுத்தாங்க. அது வீடு கட்டி நாங்கள் நல்ல முறையில் மழைக்கு ஒழுகாமல் நல்ல முறையில் இருக்கோம். இந்த திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு பின்னர் சமீபத்தில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலின்படி தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம் மற்றும் பெரியகுளம் ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து மொத்தம் 10,04,564 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். மேலும் புதிதாக வாக்காளர்களாக சேர விரும்பும் வாக்காளர்கள் வருகின்ற சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாக்குச்சாவடி மையங்களில் நடைபெறும் சிறப்பு முகாம்களில் பங்கேற்று பயனடையுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மத்திய அரசால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள விக்சித் பாரத் ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் சிறப்பம்சங்கள் வரவேற்கத்தக்கது என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
என் பேர் வந்து மாணிக்கம். நான் வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து மத்திய அரசு வந்து விக்சித் பாரத் அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து நாங்கள் வந்து இது வரவேற்கிறோம். அதில் வந்து 100 நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறத வந்து 125 நாளாக வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வேலை நாள் வந்து அதிகமாகுது. இதனால் வந்து அவங்களோட வாழ்வாதாரம் வந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அறுவடையின் நாட்கள் டயத்துல வந்து உங்களுக்கு ஒரு இடைவெளி இருக்கிறதுனால வந்து அந்த இடைவெளியில வந்து மற்ற விவசாய வேலைகளுக்கும் அவங்க வந்து போய்க்கலாம், சென்று வந்துக்கலாம். அவங்களுக்கான ஊதியம் வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக போய் சேரும். இந்த மாற்றங்களை வந்து நாங்கள் வந்து இது வரவேற்கிறோம்.
தேனி மாவட்டத்தில் உள்ள பசு மற்றும் எருமை இனங்களை கோமாரி நோயிலிருந்து காக்கும் வண்ணம் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டம் மூலம் கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் வருகின்ற 29ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரை 21 நாட்கள் நடைபெற உள்ளது. பிரதம மந்திரியின் கௌரவ நிதியுதவி திட்டத்தின் கீழ் வருடத்திற்கு 6000 ரூபாய் நிதியுதவி கிடைப்பது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
தேனி மாவட்டம் எங்கால்பட்டி கிராமத்தில் வந்து போஸ் பேசுகிறேன். நான் வந்து பூர்வீகமாக ரொம்ப காலமாக விவசாயம் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். ஐயா மோடி அவர்களுடைய கிசான் திட்டத்தில் வருஷத்துக்கு 6000 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அதை வச்சு நாங்கள் நல்லா விவசாயத்தோ விவசாய கடனுக்கோ விவசாய உரம் மருந்து வாங்குறதுக்கோ பூச்சி மருந்து வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கிறோம். இது வந்து நல்ல திட்டம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
PM Kisan Samman நிதி திட்டத்தின் கீழ் தவணைத் தொகை கிடைக்காத விவசாயிகள் தங்கள் பகுதியில் உள்ள உதவி வேளாண் அலுவலகங்களை தொடர்பு கொண்டு ஆவணங்களை சமர்ப்பித்து தவணைத் தொகையை பெற்றுக் கொள்ளலாம் என வேளாண்மை துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் உள்ள தொழில்நெறி வழிகாட்டுதல் மையத்தில் நடைபெறும் போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகளை தேர்வர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. முன்னாள் படை வீரர்களுக்கு சிறப்பு குறைதீர்க்கும் கூட்டம் வரும் 29ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.